பூந்தமல்லி அறிஞர் அண்ணா அரசு பள்ளி மாணவர்கள் தொடர் சர்ச்சை விவகாரம். பள்ளி மாணவர்களிடம் உரையாடிய பூந்தமல்லி இன்ஸ்பெக்டர் பஸ்ஸில் தொங்கியபடி செல்வதைக் கண்டால் டிசியை கொடுத்து விடுவேன் என பேசியதால் பரபரப்பு. பூந்தமல்லியில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் கடந்த சில வாரங்களாக அரசு பேருந்தை மறித்து அதன் மீது ஏறி அமர்ந்து வீடியோ எடுத்து ரீல்ஸ் செய்வது, நேற்று குமணன் சாவடி பஸ் நிறுத்தத்தில் போதை ஆசாமியுடன் தகராறு செய்வது, இரு தரப்பினருக்கும் மாறி மாறி கற்களை எடுத்துக்கொண்டு ஓடிய சம்பவங்கள் வந்த நிலையில் பூந்தமல்லி அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பூந்தமல்லி இன்ஸ்பெக்டர் லாரன்ஸ் பள்ளி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அதில் மாணவர்கள் படிப்பு சம்பந்தமாக வந்து கேட்டால் எந்த உதவியும் செய்ய தயாராக இருப்பதாகவும், மீண்டும் பேருந்தில் தொங்கியபடி பயணம் செய்வதை பார்த்தால் அவர்களை அரசு பள்ளியில் இருந்து மாற்று சான்றிதழ் கொடுக்க வைத்து விடுவோம் எனவும், இதையடுத்து வேறு எந்த பள்ளியிலும் சேர முடியாத அளவிற்கு செய்து விடுவோம் என பேசினார். மேலும் கடந்த சில தினங்களாக பூந்தமல்லி அறிஞர் அண்ணா அரசு பள்ளி செய்திகளில் இடம்பெறும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும், இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என தொடர்ந்து மாணவர்களிடம் வலியுறுத்தினார். மேலும் மாணவர்கள் இன்ஸ்பெக்டரின் பேச்சை கேட்காமல் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் இவர்களை தனியாக மீண்டும் சந்தித்து பேச வேண்டும் என கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது.